அந்த நோக்கத்தை அல்லாஹ் நிறைவேற்றி தருகிறான். வியாபாரத்துக்கு ஓதினால் வியாபாரத்தில் பரக்கத்து, வீட்டில ஓதினால் வீட்டிலே பரக்கத்து, நாட்டத்துக்காக ஓதினால் நாட்டங்கள் நிறைவேற்றப்படும், நோய் நிவாரணைக்கு ஓதினால் நோய் நிவாரணம் ஷிஃபா தரப்படும். அதே கண்ணோட்டத்தில் ஒரு மர்ஹூம்களுக்கு அவரால் ஓத முடியாது, மர்ஹூம்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த அடிப்படையில மர்ஹூம்களுக்கு ஒரு யாசினை ஓதி இந்த நன்மையை எத்தி வைப்பதில் யா அல்லாஹ் நீ வல்லமை மிக்கவன். மெஹராஜுடைய பயணத்தில் பூலோகத்திலிருந்து வானோலகத்துக்கு அழைத்து சென்ற ரப்புல் ஆலமீன் தானே இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறான். ஏழு வானங்களை கடக்க செய்த அல்லாஹ்வுக்கு ஒரு யாசினுடைய நன்மையை மன்னரைக்கு கொண்டு போக தெரியாதா? இறைவன் தவறான விஷயத்தை ஆதரிப்பவனா? வல்ல நாயகன் என்றைக்கும் இந்த உம்மத்திற்கு தன் அடியார்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் முதலில் தடையாக நிற்க மாட்டான். இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ வீடுகளில் ஓதுவதை இன்றைக்கு தவறாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். மேலான பெருமக்களே, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் கிதாபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னோடு இரவில் தங்கியிருந்தார்கள். ஒரு நாள் இரவு நான் விழித்து பார்த்தேன், நபிகள் நாயகம் காணவில்லை. பார்த்தால் ஜன்னத்துல் பகி என்ற கபஸ்தானில் போய் அடங்கியிருக்கிறார்கள். அங்கு நின்று மர்ஹூம்களுக்கு துவா செய்கிறார்கள். நான் பின்னாலே போய் பார்த்தேன், நபிகள் நாயகம் இப்படி துவா செய்தார்கள்.